Hello friends, welcome to Idhu En Samayal. நாம் உண்ணும் ஒவ்வொரு துளி உணவிற்கும் கடவுளுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் சுக்கா, அதுக்கு பிறகு ப்ரான் பெப்பர் ஃப்ரை. இந்த ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு ஒரு கடாயில் வந்து கால் கப் அளவுக்கு வந்து நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, கல்பாசி நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இன்னொரு ஒன்று படு போடுவோம். அதாவது என்னதுன்னா காய்ந்த மிளகாய் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு காய்ந்த மிளகாய் போடணும். நான் போட மறந்துட்டேன், அதனால் கொஞ்சம் லேட்டாக ஆட் பண்ணேன். நீங்கள் போடும்போது ஸ்டார்டிங்லேயே போட்டுருங்க. அப்புறம் இந்த மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் நீள் வாக்கில் கட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து அந்த வெங்காயத்தில் உள்ள அந்த ஈரம்லாம் வெளியே வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். போட்டு நல்லா வதக்கிடலாம். நிறைய அதாவது நம்மளுக்கு மசாலா வந்து பேக் பண்ணுற வேலை வந்து ரொம்ப ஹெவியாகி போச்சு. அது யார் யார் எவ்வளவு கேட்டாங்க, அதுக்கு பிறகு அதை பேக் பண்ணணும், பபிள்ஸ் ரேப் பண்ணணும், நிறைய வேலை இருந்ததால் எனக்கு வந்து வீடியோ வந்து இது நம்ம அந்த சண்டே ஆர்டர் போட்டேன்ல, அப்போவுமே வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் அப்லோட் பண்ண தான் முடியலை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது. அந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே போட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் நிறைய பேர் நிறைய மெசேஜ் இருக்குது யூடியூப்பில். நான் டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு அனுப்ப முடியுது. எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் வந்து பார்க்குற போது எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ தான் வந்து நான் வந்து அந்த காய்ந்த மிளகாய் போட்டேன். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் நம்ம பட்டை கிராம்பு போட்டோம்ல, அந்த டைமே நீங்கள் போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோடி போட்டு அந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி நல்லா கிரேவியாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இது வந்து நார்மலாக வந்து நான் ரொம்ப ஈஸியாக தாங்க பண்ணுவேன். ரொம்ப ஹெவியாலாம் அப்படி இப்படின்னு கண்ட மசாலாவெலாம் இதில் போடுறதில்ல. சிம்பிளாக தான் குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் நான் போடுவேன். ஆனால் அதுவே டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு இது கூட வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு ஜீரகம் சேர்த்தரைத்த பவுடர் போட்டிருக்கேன். இது வந்து இப்போ ஒரு கப் மிளகு எடுக்கீங்க அப்படின்னா ஒரு கப் ஜீரகம் போட்டு நல்லா வந்து அரைச்சி மை போல் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இது கூட வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கன் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக அந்த எலும்பு மட்டும் தனியாக இருந்தது, அதை மட்டும் நான் எடுத்து குப்பையில் போட்டுட்டேன். ஏன்னா வெறும் எலும்பு தான், அது வேஸ்ட்டு தான், அதனால் அதை மட்டும் எடுத்துட்டேன். மீதி எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி நான்வெஜ் ஐட்டத்துக்கு கொஞ்சம் அந்த மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் தூக்கலாக இருக்கும். இதில் வந்து தனியாக வந்து வெறும் மிளகு ஜீரகம் மட்டும் அரைச்ச பவுடரை மட்டும் போட்டே வந்து நீங்கள் மிளகு சிக்கன் சுக்கா கூட நீங்கள் வைக்கலாம். அதுவுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த சளியெல்லாம் இறக்கும். ம மிளகு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்கமோ அந்த மேலே அந்த தலையில் உள்ள அந்த சளியெல்லாம் நல்லா இறக்கிரும். அந்த மாதிரி கூட நீங்கள் போடலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து கூட நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். உப்பு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிடுங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து அதை நல்லா கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டுடலாம். அதில் வந்து என்ன அப்படின்னா அந்த சிக்கனில் வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த சிக்கனில் உள்ள தண்ணியே வந்து உங்களுக்கு வெளியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு கிரேவி வந்து இன்னும் நல்லா வற்றி வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்து நீங்கள் வந்து அடுப்பை கூட்டி வச்சு நல்லா வற்ற வச்சு இறக்கிடுங்க. அப்புறம் மினிமம் வந்து இந்த சிக்கன் என்ன அப்படின்னா முதல்ல கிண்டதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷத்தில் சிக்கன் வந்து உடனே வெந்துடும். கூட கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். அப்புறம் தேவையான அளவு மல்லி இலெல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி. அடுத்தது வந்து நம்ம ப்ரான் தொக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். இதோடி சேர்ந்து தான் அதுவும் வரும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுலேயுமே வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம அந்த கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். இதில் என்னென்னா இன்னொரு வேலை பண்ணுவேன், நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என்னென்னா இந்த கடாய் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, அதை கவர் பண்ண முடியல. அதனால் என்னென்னா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நான் வேறு ஒரு கடாய்க்கு மாற்றி விட்டுட்டேன். இந்த மாதிரி அடிக்கடி வந்து வேண்டாத வேலைகள்லாம் நிறைய பண்ணுவேன். ஏன்னா அதுனா என்னென்னா உங்களுக்கு சின்ன இரும்பு கடாய் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது தெரியும். இது ரொம்ப விரிவாக இருந்ததால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே, கிளியராக தெரியுமோ தெரியாதோ அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சட்டியே வந்து மாற்றிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டு வதக்கிடலாம். இது கூட வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கின உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மெத்தடு தான், ஆனால் டேஸ்ட் மட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நான் வந்து மோஸ்ட்லி இந்த குழம்பு மிளகாய் தூள்லேயே எல்லா ஐட்டத்தையும் முடிச்சிருவேங்க. அதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட்டு மட்டும் உப்பு அந்த காரம் எல்லாம் கரெக்டான அளவில் இருந்ததுன்னா டேஸ்ட்டு எப்பவுமே வந்து நான்வெஜ் ஐட்டம் வந்து அந்த தூக்கலாக இருக்கும்.
இதுலையுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு மீடியம் சைஸு தக்காளி எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் என்ன அப்படின்னா அதை விட இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்ப்பேன். அதில் வந்து சிக்கன் சுக்காவில் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன். இது வந்து என்ன அப்படின்னா நான் கஸ்டமருக்கு கொடுத்ததே வந்து என்ன அப்படின்னா அதாவது ப்ரான் பெப்பர் தொக்கு தான் இது. அதனால் மிளகு ஜீரகம் அரைச்ச பவுட்ரு மட்டும் நிறைய சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் மட்டும் இதில் வந்து நான் சேர்த்தேன். நல்லா அந்த மிளகு போட்டு அந்த சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி இந்த மாதிரி நல்லா வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அந்த தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிரணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுட்ரு போட்டு நல்லா கிளறிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கிட்டு உப்பு எல்லாம் நீங்கள் டேஸ்ட்டு மட்டும் பார்த்துக்கோங்க. எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இந்த மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடரை மட்டும் போட்டிங்கனாலே டேஸ்ட்டு அவ்வளோ தூக்கலாக இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் இதில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் ப்ரான் தான் போடுவேன். இதை போட்டு நல்லா கிண்டிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மினிமம் வந்து ஒரு ஏழு நிமிஷத்தில் இந்த ப்ரான் வந்து வந்துருங்க. அதையுமே வந்து ஒரு குச்சை வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நல்லா சாஃப்டாக உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக மல்லி இலை போட்டு நல்லா கிளறிட்டு மினிமம் ஒரு ஏழு நிமிஷம்தான். அதாவது அந்த ப்ரான் உள்ளே போட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா வதக்குனாலே போதும், அது வெந்துடும். இதுக்கு மேலே வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா அந்த ப்ரான் வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிரும், சாஃப்டாக இருக்காது கடிக்கிறதுக்கு. தண்ணி இன்னும் உங்களுக்கு தண்ணி போட்டு கிரேவியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கிடுங்க. இல்லை செமி கிரேவியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். நார்மலாக நம்மள்கிட்ட வந்து எல்லா இதுதான் நான் கஸ்டமருக்கு கொடுத்தது, இதுதான் வந்து அந்த மீதி இருந்த இது கூட நாங்கள் சாப்பிட்டோம். வெறும் கிரேவி மட்டும் கொடு சாப்பிட்டோம். கஸ்டமருக்கு வந்து அப்படியே டூ ஹண்ட்ரட் கிராம் போட்டு அந்த ப்ரான் ஃபுல்லுமே எடுத்து போட்டுருவேன் நான். அளவு அது ஒரு குறிப்பிட்ட அளவு, இவ்வளோ குவான்டிட்டி இவ்வளோ ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் அளவு. இதுலேயுமே உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா வற்ற விடணுன்னா வற்ற விட்டுட்டு இறக்கிடலாம்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாகிட்டு இவ்வளோ தான் முடிஞ்சுது. ப்ரான் பெப்பர் தொக்கும் ரெடி ஆகிட்டு. ஆல்மோஸ்ட் நான் வந்து இந்த ப்ரான்லாம் போட்ட மாதிரி வீடியோ போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. அது எல்லோரும் கேட்டிங்களே அப்படின்ட்டு திரும்ப இன்னொரு வாட்டி அப்லோட் பண்ணியாச்சு. இவ்வளோ தாங்க, ரொம்ப ஈஸியான சமையல் தான். ரொம்ப ஹெவியாக அந்த மசாலா இந்த மசாலாலாம் போட்டுலாம் நான் கொடுக்க மாட்டேன். இதிலே வந்து அந்த டேஸ்ட்டை கொண்டுட்டு வந்துடுவேன். அந்த குழம்பு மிளகாய்த்தூள், அந்த மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர்லேயே வந்து அந்த டேஸ்ட்டு வந்து வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த ப்ரான் மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் வெந்துட்டான்னு செக் பண்ணுங்கள். அப்படி ஃபைவ் மினிட்ஸில் வேகலைன்னா செவன் மினிட்ஸ் விடுங்க. அப்புறம் இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.